அற்புதமான இறை உரைதனை மகா உரைதனை மகாவிஷ்ணுவின் உரைதனை கேட்டு அமர்ந்திருக்கின்ற சித்தர்கள் சிந்தை முழுவதும் இறையாய் இறை ஆற்றலாய் அமர்ந்திருந்த தருணங்கள் இத்தருணங்கள் என்பதை கூறி உயர் உன்னத உத்தம பெருஞ்சபையிலே அற்புதமாக ஆதி நாராயண பெருமான் அற்புத சிவசித்த மகா நாராயண பெருமான் அமர்ந்திருக்க அத்தகைய நிலைக்குள் இருந்து அத்தகைய சூழலிலே உயர் பேராற்றலாய் உன்னத ஓராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா பேராற்றலை ஜெகமாய் அமர்ந்து ஜெகமகா ஆட்சி புரிகின்ற உயர் உன்னத தலைமை மாமுனியை ஆசானை அப்பனை ஐயனை வருக வருக என வருக வருக என முக்கத்து முக்கோடி தேவர்களும் சூழ்ந்திருக்க முக்கிய கணங்களெல்லாம் அற்புதமான அருள் சூழல் சிவசித்த மகா சூழல் மிக்க சிவ வளாகத்தை சித்த வளாகத்தை பிரபஞ்ச வளாகத்தை வலம் வருக. தலைமை மாமுனியே தவமுனியே சிவமுனியே பெருஞ்சபை அமர்ந்து பேராண்மை மிக்க இச்சபையின் உன்னத உயர் அணு வளர்ச்சியை கூட ஆனந்த நிலையிலே சிந்தையிலே கொண்டு உயர்வாக அமர்ந்திருக்கின்ற உயர் பெருமகனை வருக வருக என புனித நதிகளெல்லாம் உள்வர புண்ணியனை தவ சீலனை சிவ சீலனை சிவ பேராற்றலாய் சிவ மறு ஆற்றலாய் சிவசபையை ஆண்டு வருகின்ற அகத்தீசாய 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 நமோ நமோ என்கின்ற அற்புதமான கோஷம் பரவி இருக்கின்ற அற்புதமான அத்தகைய அகத்தீசாய நமக என்கின்ற ஓசையானது அத்தகைய ஆற்றல் மிகுந்த அற்புதமான அருள் நாமம் திருநாமம் பிரபஞ்ச மகா நாமத்தை பிரபஞ்சம் முழுவதும் பரவவிட்டு அகத்தியத்தை அற்புதத்தை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் உன்னத மலர்களையெல்லாம் பரப்பிவிட்டு உத்தமனே வருக, சத்தியனே வருக, நித்தியனே வருகில்ல, நிகரில்லா சபை கொண்டவனே வருக, சபை ஆள்பவனே வருக, சபை அமர்ந்தவனே வருக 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 என மங்கள நாத நிலைகளுக்குள்ளாக உட்காருங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக. அகத்தீசாய நமோ நமக. நமோ நமக. நமோ நமக.
பஞ்சபூதங்களெல்லாம் ஒன்றாய்த்தான் இருகரம் கூப்பி வணங்கி நிற்கும் அற்புத வானுயர்ந்த பேராற்றல், விண்ணுக்கும் மண்ணுக்கும் நின்ற அற்புதமான பேராற்றல் தனை பிரபஞ்சம் வணங்கி நிற்கின்ற அந்நிலை கண்டு அகத்தியன் யாம் அகமகிழ்வோடு இருகரம் கூப்பி வந்து அமர்ந்து ஆசிகள் விவரித்த அப்பரந்தாமன் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் வந்து அமர்ந்து.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. மைக்க பக்கத்துல வைங்க.
ஒரு உத்தமன், ஒரு சத்தியன், ஒரு நித்தியன் எங்காவது எவ்விடத்திலாவது கிடைத்துவிட மாட்டானா, யாமும் தெரிந்துவிட மாட்டோமா என்று வடபகுதியிலிருந்து தென்பகுதி நோக்கி புறப்பட்ட அற்புதமான அத்தகைய பயணம் அது. பல்வேறு யுகங்கள் கடந்தும் யுகங்கள் கடந்தும் யுகங்கள் கடந்தும் தவநிலைகள் பல்வேறு தவநிலைகளை பல்வேறு ஆற்றல்கள் மேற்கொண்டும் வந்து அமர்ந்த காலங்களெல்லாம் செல்ல செல்ல நல்லோர்கள் செய்த புண்ணியங்கள் பிரபஞ்சத்தை காத்து நிற்க, மாற்று நிலை கொண்டோர் மாற்று செயல்களால் பிரபஞ்சம் தனித்து நிற்க, தவித்து நிற்க, அவ்விரு நிலைக்குள்ளும் இருந்து இறை பிரபஞ்ச ஆற்றலோடு ஒன்றாக கலந்து ஆற்றிய சித்தர்கள் ஆற்றிய தவங்களாலும் இறை சான்றோர் ஆன்றோர்கள் ஆற்றிய தவ புண்ணிய தான தர்ம கைங்கரியங்களாலும் நின்று நிலைத்து நிற்கும் மாறும் கலியுகம், மாறும் கலியுகமாய் நின்றிருக்கும் யுகமது காணும் சபை, யுகமது கண்ட சபைதனில் அகத்தியன் யாம் திதி திருவிழா கண்டமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
விரல் காட்டும் இடமெல்லாம் விடயமுள்ள இடமாய் கொண்ட தலங்கள் உயர்ந்து நிற்கும் என்று யாம் விரல் காட்டினோம். அத்துணை தலங்களிலும் எம் தடம் பதித்தோம். அத்துணை தலங்களிலும் தடம் பதித்த தளங்கள் மட்டும் ஆற்றலோடு உள்ளன. தலத்தை சுற்றி வரும் மானிடர்கள் ஆற்றலின் மாற்று ஆற்றலாய் உள்ளார்கள் என்று யாம் யுகம் முழுவதும் சுற்றி திரிந்த காலமதில் கண்ட சபைதனில் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
தேடுதல் நிலை. யாம் நல் மானிடனை தேடிக்கொண்டிருக்கின்றோம். மானிடன் இறைவன் எங்கு இருக்கின்றான் என்று தெரியாது, இறைவன் யார் என்று தெரியாது, இறைவனை அடைவது எவ்வழி என்று புரியாது அவனும் வேற்று திசையில் தேடிக்கொண்டிருக்கின்றான்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு யாம் தேடிக்கொண்டிருந்த காலமதில் தேடா நிலையால் தேடா நிலையாக யுகம் கண்ட சித்தனாய், யுகம் அறியா சித்தனாய், இனி யுகம் காணும் சித்தனாய், யுகமாற்ற நிகழ்விற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட சித்தனாய் சிவமகா வாலை சித்தனை கண்டோம் யாம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
கண்டகணம் அவனுக்கு சூட்டிய பெயர் சித்தன். அவனாற்றிய தவம், அவனாற்றிய தவம் கைங்கரிய தான தர்மங்கள் யாவற்றையும் ஒன்றாக நின்று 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 கண்டு, சிவம் கண்டு, யாம் கண்டு, சித்தர்கள் கண்டு, தேவர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள் ஒன்றாக கண்டு உரையாடல் நிறையாடல் கொண்ட உரையாடல்கள் எல்லாம் சிவத்தோடு அமர்ந்து பல்வேறு பரிமாண சபைகளில் உரையாடிய உரைகளின் ஒட்டுமொத்த ஆற்றல் கொண்ட நிலையாய் வந்து அமர்ந்தவன் சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒரு சித்தனை கண்ட அக்கணம் முதல் அகத்தியன் கண்ட அகமகிழ்வை எம் ஐயன் உரைத்தான் முகப்பு ஆசியில் சீடர்களே. அச்சித்தனை கண்ட அகமகிழ்வில் அகத்தியன் அமர்ந்திருந்ததை உரைத்தான் எம் ஐயன் பரந்தாமன்.
அகத்தீசாய நமக.
அதையே அவன் வாழ்த்தினான், அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்து விட்டான் என்று. அகமகிழ்வோடுதான் அமர்ந்திருக்கின்றான், இன்னும் அகத்திற்குள் சினமழியா நிலையில்தான் அமர்ந்திருக்கின்றோம் யாம் என்று உரைக்கின்றோம் சீடர்கள் முன்பாக, சித்தன் முன்பாக.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
மாற வேண்டும் மானிடன், மாற வேண்டும், நல் மானிடனாய் முதலில் மாற வேண்டும். அம்மாற்றத்திலிருந்து அவன் உள்ளுக்குள் உள்ளுக்குள் உணர்ந்து அவனை உணர்ந்து தெளிந்து தேர்ந்து பின் நல் அறிவாளனாக, பின் நல் சித்தனாக, ஞானியாக வலம் வர வேண்டும் என்ற அவாவோடு யாம் கண்ட இச்சபைதனில் இருக்கும் சீடர்களின் அகத்திற்குள் இருக்கும் அகத்தியனை கண்டு அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருந்ததை அவன் உரைத்தான் சூட்சமமாய் என்று உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இயல்பு நிலையில் எங்கு அமர்ந்து இறை உரையாடும் என்று கேட்போருக்கு அகத்தியன் தத்ரூபமாக வந்தமர்ந்து உரையாடும் தலம் என்று உரைக்கின்றோம் யாம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. ஓம்.
காணுங்கள் அகத்தியனை இகலோகத்தில் யுகமாற்ற நிகழ்விற்கென்று அகத்தியன் வந்தமர்ந்ததை காணுங்கள் என்று உரைப்போம் யாம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சீடன் உரைத்தான், மலைவாச ஸ்தலங்களிலே ஒரு ஐயப்பனை கூட ஒரு சபரிமலை வாசனை கூட காணவில்லை என்று உரைத்தார்கள் என்று. அகம் அகம் சினம் என்ற நிலையிலிருந்து அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். எத்தலம் சென்ற பொழுதும் அக்கொத்தளத்தில் உள்ளவனாய் மாறி செல்ல வேண்டும். ஆகவே அத்தலத்தில் உள்ளவனோடு அவன் இணைய முடியும், பிரபஞ்சத்தோடு இணைய முடியும் என்று உரைப்போம் யாம். இத்தலம் நோக்கி வருகின்ற சீடர்கள் யாவரும் சிவமகா வாலை சித்தனாய் வர வேண்டும் என்று உரைப்போம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
சிவசபை ஆசானாய் வர வேண்டும் ஒவ்வொருவரும். ஆசான் என்றால் அடிபணிவு சரணாகதி நிலையோடு அத்துணையும் உலகோர்க்கு கற்றுத்தரும் ஆற்றலாய் வர வேண்டும், ஆற்றலை பெற வேண்டும் வந்தமர்ந்து என்று உரைப்போம் அகத்தியன். ஒரு சீடன் வந்தான், பிரபஞ்ச மகா சபைக்கன்று யான் திருமாலை சூட்டி என்று திரு சித்த மாலை, திரு பிரபஞ்ச மாலை, திரு அகத்திய மாலையை சூட்டுகின்றோம் இச்சபைக்கன்று வந்து அமர்ந்தான் ஒரு சீடன். அகமகிழ்கின்றோம் அகத்தியன். அதுவே சரணாகதி நிலை. எங்கமர்ந்து அவன் எம்மாலை சூடினாலும் அது ஞான மாலையாக இருக்க வேண்டும். ஞான மாலையாக அம்மாலை சூடுகின்ற பொழுது அவனுக்குள் பிரபஞ்சம் அம்மாலைக்குள் வரிசை கோர்த்து மணிமணியாய் வந்து நிற்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
எத்தலம் சென்ற பொழுதும் அத்தலத்தின் ஆற்றலாய் செல்கின்ற ஒவ்வொருவனும் அங்கிருக்கும் ஆற்றலோடு இவன் ஆற்றலோடு அத்துணை பிரபஞ்ச ஆற்றலையும் தன்னகம் கொண்டு வர முடியும், இயலும் என்று உரைப்போம் யாம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் கொண்டு அத்தலமதில் சென்று அமர்ந்து ஐயனை ஐயப்பனை அகத்தியனாய் கண்டு தரிசித்து சபையின் ஆற்றலோடு சென்று வந்த அச்சீடனுக்கு அகத்தியனின் ஆசி இச்சச்சங்க நிகழ்வில் யாம் வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இறை பிரபஞ்ச மகாசபையில் நல்மாலை சூட வேண்டும் என்று அவன் தொடர்ந்த முயற்சி சபைதனிலே நீர் மாலை சூடினாய் என்று உரைப்போம் அகத்தியன். எத்தலம் சூடிய பொழுதும் உம்மோடு வந்தவன், உம்மோடு வந்தவன் சபரிமலை வாசன் எமக்கும் சித்தனுக்கும் நீர் இட்ட அத்தகைய சாதம், காலை உணவாக நீர் பரிமாறிய அத்தகைய சாதம் சபரிமலை வாசன் பரிமாறிய சாதமே என்று உரைக்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னோடு புலிவாகனத்தில் ஏறி வந்து அற்புதமாய் எமக்கும் சித்தனுக்கும் நீர் உணவு பரிமாறினாய் என்று உரைப்போம் அகத்தியன்.
அகத்தீசாய நம. அகத்தீசாய நம. அகத்தீசாய நமக.
சபையின் நினைவோடு பிரபஞ்ச மகாசபையின் சுவட்டோடு எத்தலம் சென்று அமர்ந்த பொழுதும் அத்தலத்தின் அற்புதமான அத்தகைய கரு ஊழ கூடத்தில் அமர்ந்திருப்பவன் சிவமகா வாலை சித்தனே என்று உரைப்போம் யாம்.
அகத்தீசாய நம. அகத்தீசாய நம. அகத்தீசாய நம.
கண்ணில் காண்கின்ற காட்சியும் சிந்தையில் தெரிகின்ற அத்துணை நினைவுகளும் பிரபஞ்ச மகாசபை நினைவுகளாகவே காட்சிகளாகவே நடந்தேறும் என்று அகத்தியன் சூளுரைக்கின்றோம். இது நிச்சயம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் பிரபஞ்ச ஆற்றல் பரவி கிடக்கின்றது என்று உரைத்தான் பரந்தாமன், யாமும் உரைக்கின்றோம். அத்தகைய ஆற்றல்தனை தன்னகம் சேகரிக்க தன்னகம் கிரகித்துக் கொள்ள எவன் ஒருவன் முயற்சிக்கின்றானோ அவன் உயர் ஞானவான் என்று உரைப்போம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
ஞானம் என்னவென்று உணர்வதற்கு ஒருவன் ஞானமடைய வேண்டும். அத்தகைய ஞானத்தை ஒருவன் அடைகின்ற பொழுதே அவன் மற்றோர்களுக்கு ஞானத்தை கற்றுத்தர இயலும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அகத்திய ஞான பட்டறையாக விளங்கும் இப்பட்டறைதனிலே சம்மட்டி அடிபோல் சித்தன் உரை கிடைத்த பொழுதும், சித்தன் உரை கேட்ட பொழுதும், சித்தன் உரை தலையில் இடிபோல் விழுந்த பொழுதும் அவ்வுரையை அரளி மலர்கள் போல், துளசி தலைகள் போல், தாமரை இதழ்கள் போல், அத்துணையும் மலர்கள் போல் ஒருவன் ஏற்றுக்கொண்டு எவன் ஒருவன் வடிவம் கொள்கின்றானோ அவனே சிவ வடிவம் என்று உரைப்போம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவனே சிவம், அவனே சிவம் என்று உரைப்போம் அகத்தியன். எங்கும் இல்லை சிவம், அவரவர்கள் உள்ளத்தில் சரீரத்தில் புதைந்திருக்கின்றான். பஞ்சபூதங்களாக, ஆற்றலாக, வடிவமாக, பிரபஞ்சமாக உணர்வோன் உயர்வான் இச்சபையின் மூலமாக என்று அகத்தியன் சூளுரைத்து யாவருக்கும் நல் வைகுண்ட ஏகாதசி பெரும் திருவிழா ஆசியனை வழங்கி மகிழ்வோடு அமர்கின்றோம் யாம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. பெருமகா சபையில், பெரும் பிரபஞ்ச சபையில் இறை சூழ்ந்து இறையாளும் இறையாட்சி புரிகின்ற இறை மகா சபையை வடிவமைத்து அமர்ந்து அரசாளும் அகத்தியத்தை, ஜெகத்தியத்தை, பேராற்றலை, பெருமகா ஆற்றலை உயர் உரை உரைத்து, உன்னத உரை உரைத்து, ஓயாத உரை உரைத்து, உத்தம உரை உரைத்து, நடக்கின்ற பாதையெல்லாம் உரைத்து சென்று உறைவிடமாக கொண்டு அமர்ந்து ஆனந்த நிலையிலே, அற்புத நிலையிலே, சிவமகா சித்த நிலையிலே பேராற்றலாய் பெரும் கருணை வடிவமா வாழ்ந்து வருகின்ற வரம் கொடுத்து வருகின்ற வருவோரை வாழ்விக்கின்ற அற்புதமான வரலாறும் வரம் அருளும் அத்தகைய வரலாறு காணாத மகா சபை அமர்ந்திட்ட பேராற்றலின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் உரை உரைத்து உத்தம பெரு உரைத்து மகிழ்வான உரை உரைத்து ஆனந்த அற்புத சிவஞான சித்தஞான பெருஞான அகத்திய ஞான அற்புத உயர் மானிடம் எவ்வகை செல்ல வேண்டும், எவ்வகையில் நிலை கொள்ள வேண்டும், எத்தகைய நிலையிலே அமர வேண்டும் என்கின்ற நிலைதனை நிலையாது ஓயாது உரைத்து கொண்டிருக்கின்ற அற்புதமான நிலைத்து ஓயாது உரைத்து கொண்டிருக்கின்ற ஒரே உன்னத உத்தம சபையிலிருந்து அகத்தியத்தின் திருவடி வணிந்து ஜெகத்தியத்தின் திருவடி வணிந்து ஜெகமாலும் சபையை கொடுத்தவன் நூல் கொடுத்தவன் அற்புதமான பேராசான் பெரும் கருணை வடிவத்தின் திருவடி பணிந்து அகத்திய பெருமான் வந்து மகாவிஷ்ணுவை தொடர்ந்து ரெண்டு பேரும் அற்புதமான உரை நிலைத்தி உன்னத பெரு மகா உரை நிகழ்த்தி ஆனந்த நிலையிலே அமர்ந்திருக்காங்க. எல்லாரும் அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிங்கி சபையோட நிலை, சபையோட வரலாறு, ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும், என்ன செய்யணும், எப்படி நம்பணும், எங்கே உள்ள விஷயத்தை எப்படி கற்றுக்கிடணும், ஞானத்தை நோக்கி ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கே ஞானம் அடையணும் அப்படிங்கிறத உயர்வான வார்த்தைகளை உதிர்ச்சி அமர்ந்திருக்காங்க. அவங்க திருவடி பணிந்து திருத்தாள் பணிஞ்சுக்கிட்டு அற்புதமான அரிய வேலையிலே அற்புத பெருவேலையிலே இந்த குழந்தைகள்லாம் சாப்பிட வருது அகத்திய பெருமான்ட்ட. அதுக்கு பிறகு ஞான சம்பந்தப்பட்ட மணி என்ன ஆகுது? அதான் வந்துட்டாங்க. கொடுத்துட்டா இல்லைன்னா ரூமுக்குள்ளே வச்சுட்டு போட்டு இங்கே நம்ம சச்சங்கம் நடத்திக்கிட்டு போமா. இல்லை, நான் அகத்திய பெருமான்ட்டே கேட்கேன். பள்ளி சிறார்கள் வந்து சாப்பிட நேரத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஏகாதசியாக சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடணும்னு விரும்பினாங்க சீடர்கள். அதனால் ரெடி பண்ணியிருக்கு. அவங்க சாப்பிட்டுக்கிட்டு நம்ம சற்சங்கம் தொடரலாமா? அதை அகத்திய பெருமான் என்ன சொல்லுதாங்களோ அது மாதிரி நம்ம செஞ்சுக்கிடுவோம். அதுக்கு பிறகு ஞானம் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கணும்னு கேட்கும். இல்லாட்டி அங்கிட்ட அந்த அந்த விடுதி ரூமில் வச்சு அவங்க அன்னைக்கு கொஞ்சம் பையங்க தான் சாப்பிட்டு போயிடுவாங்க. நம்ம நிகழ்வு தொடர்ந்துக்கிட்டே இருக்கலாமா அப்படிங்கிற விஷயத்தை அகத்திய பெருமான்.
ஏகாதசி பெரும் திருநாள் திருப்பூஜை சற்சங்க நிகழ்வோடு அன்னதான நிலைகள், தான தர்ம கைங்கரிய நிலைகள் ஒன்றாக இணைந்து நடைபெற அகத்தியன் யாம் நல் அனுமதி நல்குகின்றோம் சித்தனே.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. அந்த ரூம்பு, அந்த ரெண்டு ரூம்லையும் வச்சு, நீ ரெண்டு பேர் பண்ணா.